ஆனா ஒரு நல்ல பண்டிகை நாட்கள்ல அதே சாமிக்கு நிறைய வாழை இலை போட்டு உணவு பரிமாறுறாங்க. அப்போ அப்பவும் அவங்க உணவு இல்லாம தானே சாமி கும்பிடணும். இப்போ விரதம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இது தனிப்பட்ட கற்பனையா?
அதுதான் சரியான வழி. சாமிக்கு உணவு படைக்கிறாங்க, ரெண்டு விதமா படைப்பாங்க. சைவ சாமி அசைவ சாமின்னு ரெண்டு சாமி வச்சுக்கிறாங்க. அம்பாள்னா அசைவ சாமி, முருகன் சிவம் மகாவிஷ்ணு சைவ சாமி. இந்த சைவ சாமி கும்பிடும்போது வடை பாயசம் அது இதெல்லாம் போட்டு கும்பிடுவாங்க. அம்பாள் சாமி அசைவ சாமி கும்பிடும்போது கோழிக்கறி ஆட்டுக்கறி அது இதை கண்டதை அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டு கும்பிடுவாங்க. ஆனால் அசைவத்தில் கடவுள் இருக்கிறாரா சைவத்தில் கடவுள் இருக்கிறாரா அப்படின்னா ரெண்டுலையுமே இல்லை. அவங்க அவங்க உடலுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறாரு. ஆனா அசைவமானா இருக்கட்டும் சைவமானா இருக்கட்டும், இது ரெண்டையும் சாப்பிடலன்னா அவரே இருக்க மாட்டார். அதனால மனிதனுக்கு உலகத்துல கடவுள் முதற் கடவுள் யாருன்னா உணவு தான். ஆனால் இதுல இந்த உணவுல கடவுள் இருக்கிறாரு, அதை கும்பிட்டு சாப்பிடுன்னா எப்பவுமே சாப்பிட மாட்டான். அதனால கடவுள் பெயர் சொல்லி அன்னைக்கு படையில போட்டு சாப்பிட்றான்னா அதை வணங்கிட்டு சாப்பிட்றான்னா அதை வணங்கிட்டு சாப்பிட்றான். அங்க கடவுளை வணங்கினானா இல்லை, ஆகாரத்தை வணங்கணும், உணவை வணங்கணும். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பேரை பிடிச்சிக்கோ, ரெண்டு ரூம்ல போடு, ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்க யாரும் ரெண்டு பேரும் வெளியே வரக்கூடாது. ஒருத்தர் கடவுள் இருப்பார் இருக்கிறார் என்னை காப்பாத்துவார் அப்படின்னு பூட்டிடு. ஒருத்தருக்கு வந்து கடவுள் இல்லை உணவு இருக்குது அது போதும் அப்படின்னு இருக்கிறவரையும் பூட்டிடு. உணவு கேட்கிற ஊருக்கு உணவு கொடு. பதினஞ்சு நாள் போது திறந்தீங்கன்னா கடவுள் இருக்கிற வரமாட்டார், செத்து போயிருப்பார். உணவு இருக்குதுன்னு வெளியே வருவாங்க, நல்லா கொழுத்து போய் வருவான் இல்லையா? ஏன்னா உழைக்காத சாப்பிட்டான்ல, கொழு கொழுன்னு ஆயிடுவான். அப்போ கடவுள் எதுல இருக்குதுன்னா உணவுல தான் இருக்குது. பிறந்த குழந்தைக்கு கடவுள் தெரியுமா? ஆனா உணவு தேவைப்படுது, ஓன்னு கத்துது, உடனே தாய்ப்பால் கொடுக்குறான். அப்போ மனிதனை காப்பாற்றக்கூடியது முதல்ல கடவுளே இல்லை, உணவு தான் மனுஷனை. மனுஷனை மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிக்கும் உணவு தான் கடவுள். உணவாவே கடவுள் இருக்கிறான். அந்த உணவுன்றது ஒண்ணு இல்லைன்னா கடவுள்ன்றது ஒண்ணுக்கு மாட்டான், சொல்றதுக்கு மனுஷனும் இருக்க மாட்டான். அதனால அவங்க ஒரு பொழுது இருக்கிறது சாப்பிடாம இருக்கிறது சரியான வழி அது. இந்த ஹோட்டல்ல சமையல்காரன் இருப்பான், அவனுங்களை பார்த்தீங்கன்னா நூத்துக்கு ஐம்பது பேர் நோயாளியா இருப்பான். ஏன்னா ஓய்வு இல்லாம சாப்பிடுவான். சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு நோயா மாறி போயிடும். வீட்டுல இருக்கிறவங்க வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் உண்ணாவிரதம் ஒரு பொழுது அப்படின்னு இருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நல்லா தடகாத்தமா இருப்பாங்க. காரணம் என்ன? அங்க கடவுள் வந்து அவரு சரி பண்ணல, இவரு சரி பண்ணல. அவங்க இருந்த உண்ணாவிரதம் ஒரு பொழுது அவங்க உடலை சரி பண்ணுச்சு. ஒரு மோட்டர் ஒரு கார் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிக்கினே இருந்தீங்கன்னா டெய்லி நிக்குமா? அது கார் எத்தனை வருஷம் வரும்? ரெண்டு வருஷம் கூட வராது. ஒரு நாளைக்கு இருநூறு கிலோமீட்டர் ஓட்டு ஒரு காரை இருபது வருஷம் வரும். காரணம், காருன்றது என்ன? இன்ஜின். அந்த இன்ஜினை நீ அளவு மீறி ஓட்டினீங்கன்னா சின்ன பின்னமா மாறி போய் அது ஓடாம நின்று போடும். உடலுன்றது வயிற்றுல ஒரு இன்ஜின் இருக்குது. அந்த இன்ஜினுக்கு ஓய்வு கொடுக்காம ஆகாரத்தை இஷ்டத்துக்கு பண்ணி மாதிரி போட்டீங்கன்னா சீக்கிரம் போயிடுவோம், அளவு மீறி ஊதி போயிடும். அதனால உணவு தான் கடவுள், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாமே. உணவுன்னு ஒண்ணு இல்லை, தாய் இல்லை, தகப்ப இல்லை, கடவுள் இல்லை, எதுவுமே இருக்காது உலகத்துல. உணவு தான் முக்கியம். மனுஷன் மட்டுமா உணவு சாப்பிட்றான்? எல்லா ஜீவராசிகளும் உணவு இருந்தால்தான் உயிர் இருக்கும். உணவு இல்லைன்னா உயிர் இருக்காது. அதனால உணவு தான் முதற் கடவுள், அப்புறம் தான் மற்ற கடவுள் எல்லாமே. அதனால அவங்க உடலை வருத்திக்கல, உடம்ப சுகப்படுத்துறாங்க. நீ சாப்பிடுறன்ற முறையில உடம்ப கெடுத்துக்கினுக்கிற. சொல்லு சாமி.
சாமி, அப்போ கடவுள் உணவு இல்லைன்னா இறந்துடுவோம்.
ஆமா
ஆம், கடவுள் நினைச்சுக்கிட்டு யானை முன்னாடி போனாலும் இறந்துடுவோம்.
ஆமா
எக்ஸாம பாஸ் பண்ண வைக்கவும் கடவுள் வரமாட்டாரு.
ஆமா,
எதுக்குமே. அப்ப எதுக்குதான் கடவுள் இருக்காரு?
நீ நடமாடுறதுக்கு தான் கடவுள். நீ நடமாடணும்னா கடவுள் என்ற உயிர் உனக்குள்ள இருக்கணும். இல்லைன்னா நீ நடமாட முடியாது. நீ எக்ஸாம் எழுதுன்னா கடவுள் என்ற உயிர் உனக்குள்ள இருந்தா தான் எக்ஸாம் எழுதுவ. கடவுள் என்ற உயிர் இருந்தாதான் நீ சாப்பாடு சாப்பிடுவ. கடவுள் என்ற உயிர் உனக்குள்ள இல்லைன்னா உன் நீ இருக்க மாட்ட. அப்ப எக்ஸாம் எழுத முடியாது, சாப்பாடும் சாப்பிட முடியாது. அதனால நீ உலகத்துல நடமாடணும்னா உனக்கு உயிர் இருக்கணும். உயிர் இருக்கணும்னு சொன்னா ஆகாரம் இருக்கணும். நீ படிக்கிற படிக்கல, டாக்டர் ஆகுற, கம்பவுண்டர் ஆகுற, அதெல்லாம் அப்பாற்பட்ட தனிப்பட்ட விஷயம். உன் உடல் நீ இயங்கணும்னா உனக்கு உயிர் ஓடணும். இப்போ கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கேஸ் எடுப்பாங்க தெரியுமா? இந்த பெரிய தொட்டி கட்டுவாங்க. அந்த தொட்டியில சாணி கொட்டுவாங்க. சாணி கொட்டி தண்ணி ஊத்தி நல்லா குழைச்சி விட்டுட்டாங்க, மூடிட்டாங்கன்னா அதுல கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் அடுப்பு எரிய வைக்க உதவும். அதே மாதிரி நீ சாப்பாட்டை போட்டு தண்ணியை ஊத்தணும்னு இங்க கேஸ் உற்பத்தி ஆகுது. இந்த கேஸ் தான் பிராண வாயு.
அதனால ஆகாரம் இருந்தாதான் பிராணவாயு ஓடும், ஆகாரம் இல்லைன்னா பிராணவாயு நின்று போயிடும். அதனால ஆகாரம் முதல்ல. அந்த ஆகாரத்தை உணவு உட்கொள்றதுக்கு உனக்கு உயிர் ஓணும். அப்போ இந்த உயிர் தான் கடவுளா இருக்குதுன்னா.
இப்போ உயிர் தான் கடவுள். நான் நடமாடுறதுக்கு எனக்கு உணவு தேவை.
ஆமா,
ஆனா மனிதர்களே ஒரு கடவுள் இப்படிதான் இருப்பாங்கன்னு ஒரு கற்பனையா வடிவமைச்சு ஒரு சிலையை வடிவமைச்சிருக்காங்க.
சரி
நம்ம கோயில்ல கூட சிலைகளா இருக்கு.
சரி.
இப்போ மனிதர் வந்து கடவுளை எப்படி உருவாக்க முடியும்? அதுல என்ன கற்பனை? இப்படிதான் இருப்பாங்க தெய்வத்தை எப்படி அவங்க கற்பனை பண்றாங்க?
இதையே இந்த சராசரி மனுஷன் பண்ணதில்லை. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த கடவுளுடைய சித்தரங்களை வகுத்தது சித்தர்கள். நீ இவனுக்கு தான் ஒண்ணுமே தெரியாத கண்மூடி தானே இவன். சித்தர்கள் வந்து ஞானி அறிவாளிகள். அவன் யோசித்தான், இந்த மக்களுக்கு எப்படி கவர்ந்தா இவனுக்கு வழிபடுவான் அப்படின்ட்டு ஒவ்வொரு சிலையை வடிச்சான். ஒவ்வொரு சிலையை வடிச்சு ஒவ்வொருத்தனும் பிடிச்ச மாதிரி வழிபடணும். வழிபடுறதுன்னா அந்த சிலை இவனுக்கு எதுனா ஆதாரம் கொடுக்குமா? அந்த சிலை இவனுக்கு எதுனா நன்மை செய்யுமா? செய்யாது. ஆனால் அது செய்யாது. நீ சாமி கும்பிடுன்னு சொன்னா இவன் கும்பிட மாட்டான். அவன் பேரறிவாளன் சித்தர்கள்லாம். அவன் என்ன பண்ணா, ஒரு சிலையை வச்சு அந்த சிலையை அந்த போனீங்கன்னா இந்த சிலைக்கு நீ இப்படி கும்பிடணும்னு வச்சான். ஏன் அப்படி கும்பிடணும்னு வச்சான்? உன்னுடைய உடல் ஏக்கம் வரணும். ஏக்கம் வந்தாதான் நீ வாழ முடியும். இந்த ஏக்கத்தை நீ ஏங்குடான்னு சொன்னா செய்ய மாட்டான். அதனால கடவுள் உருவங்களை வச்சு அப்படி வழிபட வச்சான். இப்போ ஒரு கோயில்ல போனீங்கன்னா பிள்ளையார் என்ட்ரன்ஸ்ல இருப்பார், அவரும் கடவுள் தான். உள்ள மூலையில சிவம் இருப்பார், அவரும் கடவுள் தான். ஆனா இவரை கும்பிடுற மாதிரியே அவரை கும்பிடுறானா? இவர்கிட்ட போறான், ரெண்டு கொட்டு கொட்டிக்கிறான், நாலு தோப்பகரணம் போடுறான், மூணு சுத்த சுத்துறான். ஏன் அதே சிவனாண்ட போய் அது மாதிரி பண்ண மாட்டேன்றான்? இங்க அசைவு ஆரம்பத்துல அசைவு வேணும். இந்த ஏக்கங்கள் நடந்தாதான் அந்த இறைவங்கிட்ட வழிபட முடியும். அங்க போய் சாஸ்தாங்கமா உயரம் உழரும். அப்போ ஒவ்வொரு கடவுள்கிட்டவும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடுகள் வச்சுக்கிறான். அந்த வழிபாடுகள்ல அங்க இருக்கிற சிலைக்கும் சம்பந்தமே இல்லை, உடல் இயக்கத்துக்கு தான். அதனால இப்படி எல்லாம் வகுத்தா. இப்போ ஒரு வீட்டுல அஞ்சு பொண்ணு இருக்குது. அஞ்சு பொண்ணும் ஒவ்வொரு பொண்ணும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஒருத்தன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் போறான். இந்த அஞ்சு பொண்ணும் காட்டுனா அஞ்சு பொண்ணையும் நான் கட்டிக்கிறேன்னு சொல்லுவானா? சொல்லுவானா? என்ன சொல்லுவான்? என்னம்மா சொல்லுவான்? சொல்லுமா?
யார பிடிச்சிருக்கோ
ஆஹ் அப்போ இந்த அஞ்சு பேர்ல ஒருத்தரை பிடிக்குது அவனுக்கு. ஆனா அதே நேரத்துல இந்த அஞ்சு பேர்ல ஒரு பொண்ணை பிடிச்சதால இந்த நாலு பொண்ணு உதவாது போல. இன்னொருத்தன் வந்தா அந்த நாலுல ஒண்ணு பிடிக்குது.
அஞ்சு பேரையும் பிடிச்சிருந்தா
இப்போ அஞ்சு பேரும் யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா இவன் நடத்த முடியாது குடும்பம்.
ஆண்களுடைய வழக்கம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா யோகத்துல நீங்க வந்து தன்னுள் தான் அடங்கணும் அப்படிங்கிறீங்க. அப்ப ஒரு ஆண் வந்து அடங்கி வாழணுமா, உரத்து பெருமையா வாழணுமா?
ஒரு ஆண் வந்து எப்பயும் உரப்பா தொழிலையும் மற்ற நிலைகளையும் பெருமையோடையும் உரப்பாவும் இருக்கணும்னு சொல்றீங்க, உரத்த சத்தத்தோடையும் இதா இருக்கணும்னு இப்ப பெண்கள் பத்தி பேசும்போது சொன்னீங்க. ஆனா ஒரு ஆண் வந்து யோகத்துல அடங்கணும்னு சொல்றீங்க, ஆணோ பெண்ணோ யோகத்துல அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அடங்கி வாழணுமா இல்ல பெருமையா வாழணுமா?
இப்போ அவர் அவர் துரை வந்து கம்பெனி வச்சுக்கிறாரு.
சரி
அவர்கிட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க.
சரி.
இப்போ அவர் காலையில் டிஃபன் கொடுக்குறாரு. எந்த கம்பெனியில் சின்ன கம்பெனியில் எல்லாம் நடக்காத விஷயம், ஆனால் அவர் பண்ணின்னுக்கிறாரு. காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு போட்டு அனுப்புகிறாரு, மாதம் சம்பளம் கொடுக்குறாரு. அங்கே போய் அவர், அப்பா நான் ரொம்ப அன்பானுவேன், நீ ரொம்ப அன்பாருன்னா அவன் இவர் பக்கத்தில் பாய் போட்டு படுத்துப்பான், வேலை நடக்குமா? அங்கே போய் நம்ம டேய் அந்த வேலை செய்தா இந்த வேலை செய்தா ஆச்சா அது அப்படின்னா தான் அங்கே வேலை நடக்கும். அப்போ அங்கே அதிகாரம் தேவை. இந்த அதிகாரத்தை வீட்டில் வந்து கொண்டாடிக்கிட்ட ஏ ஏதாச்சா இதாச்சா போய் அப்பத்துன்னு அப்படின்ட்டுவான். அப்போ எந்த இடத்துல நம்ம நிற்கிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உன்னை நீ மாற்றிக்கணும். அதனால தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, கடவுள்கிட்ட போனால் ஒரு நல்ல பக்தனா இருக்கும், தாய் தாப்பங்கிட்ட போனால் ஒரு நல்ல பிள்ளையாயிடும், ஒரு மனைவி கிட்ட போன கணவன் கிட்ட போனீங்கன்னா நல்ல மனைவியாகவும் கணவனாகவும் இருக்கும், ஒரு குரு கிட்ட வந்தா நல்ல சீடனாயிரும். அப்படி எங்க இருக்கிறியோ அங்க அதுவா ஆனேன்னா உனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா எல்லா இடத்துலையும் என்னுடைய ஆணவத்தை காட்டினேன்னா அழிவு உண்டாக்கிடும். அதே நேரத்துல எங்கேயுமே நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நான் கம்முன்னு பத்து பண்ண வேலை செய்யலாம் பத்துப்பான், பத்து பைசாவோட போனி ஆகாது. அதனால இடத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு மனிதன் வாழறது தான் வாழ்க்கை உலக விஷயத்துல. ஆனால் கடவுள் விஷயத்துல அமைதி மட்டும்தான் இருக்கணும். அங்க அங்க வந்து ஆணவமோ அகங்காரமோ தலை தூக்குச்சுன்னா ஆண்டவனுக்கும் உனக்கும் தொடர்பு அருந்து போயிடும். ஆண்டவன் கிட்ட அமைதி மட்டும்தான் இருக்கணும், அன்பு மட்டும்தான் இருக்கணும். அதை தான் விரும்புறான் ஆண்டவன். அதனால அங்க நான் கம்பெனில அதிகாரம் பண்ற மாதிரி கடவுள்கிட்ட போய் அதிகாரம் பண்ணினா கண்டமாயிடும். அதனால எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். மனைவி ஒரு ஆபீஸ்ல போய் இப்ப யாரோ ஒரு அம்மா வந்துக்கிறாங்க, கலெக்டர் சிவகங்கையிலேருந்து கலெக்டர் அம்மா, ஏமா யாருமா அது இருக்கிறியா? இந்த மாதிரி சிவகங்கையிலேருந்து வந்துக்கிறாங்க. என்ன போஸ்டிங்லமா இருக்கிறீங்க?
ஸ்டெனோ
ஸ்டெனோவா இருக்கிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஸ்டெனோவா இருக்கிறாங்க.
பிசி.
இப்போ அந்த கலெக்டர் ஆஃபீஸில் எத்தனை பேரை இவங்க மேய்க்கணும் இல்லை?
ம்.
மேய்க்காம இல்லைம்மா நான் அன்பா இருக்கிறேன் அப்படின்னு இவங்க உட்காந்தாங்கன்னா ஒரு பயில் கூட போகாது.
ஆமா.
போகுமா?
ஓ.
அப்போ அங்க அதிகாரம் பண்ணணும், பயில் போகணும்னா. அதே அதிகாரத்தை வீட்டுல இருந்தா புருஷன் யோ வேலைக்கு பண்ணியா இதை வச்சுன்னு வந்தியான்னா ரெண்டு அறை விழும். அப்போ எங்க அன்பை காட்டணுமோ அங்க அன்பை காட்டணும், எங்க அதிகாரத்தை காட்டணுமோ அங்க அதிகாரத்தை. அதுதான் பதவி இல்லையா? அப்படி வாழ்ந்தால் யாருக்கும் பிரச்சனை இல்லை. அதை மாறி நான் இப்படிதான் வாழ்வேன்னு வாழ்ந்தா அவனுக்கு போய் நம்ம சொல்லுவ முடியும், அவன் அப்படிதான் பிறந்தான் அதுக்குன்னு நினைச்சு. ரொம்ப அழகா சொல்றாரு, ஒரு மனிதன் தர்மம் பண்ணணும்டா. அப்படி தர்மம் பண்ணாதவன் இந்த பூமியில வாழறது தப்புடா. அதனால சொல்றான், காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன? கா காட்டு கருவேப்பில பூத்து என்னதான் மனமா இருந்தாலும் குழம்புல போட முடியுமா? உதவாதது தானே. காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன? கடல் நீர் பெருத்தால் என்ன? கடல் தண்ணி எவ்வளவு போனாலும் குடிச்சிட்டு வா போற.
குடிக்க போகிறதில்லை. அது கடை உப்பாக தான் இருக்கும். அது எவ்வளோ பெருத்தாலும் பயன் இல்லை. அதனால காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்னன்னா, லிட்டரு கணக்கில் சுரந்தா விட நான் காப்பி போட்டு குடிக்க போறேன், ஒன்றும் யூஸ் ஆகாது. அப்போ எட்டி பழுத்தால் என்ன, சப்போட்டா பழம் மாதிரி எட்டி பழங்குது ரொம்ப அழகா இருக்கும் மேலே சப்போட்டா பழத்தை விட. ஆனா சாப்பிட்டா நம்ம துபாய் போயிடுவோம் இல்ல?
ஆமா. ஆமா.
அதனால சொல்றான், காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்ன, எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதவன் வாழ்ந்தால் என்னட்டான் இல்லையா? அப்போ ஏன் சொல்றேன்னா, ஒரு தாய் பிள்ளைக்கு கொடுத்து பழகுறான், ஒரு கணவன் மனைவிக்கு கொடுத்து பழகுறான். இந்த உறவு முறைகள் எந்த ஜீவராசிக்கும் கிடையாது, மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு.
ஆமா.
அதே மாதிரி குரு குருவுக்கு கொடுத்து பழகணும், இறைவனுக்கு கொடுத்து பழகணும். ஏன்னா உன் மனம் பக்குவப்படும், இல்லைன்னா மனம் ஒட்டுத்தனமாகவே இருக்கும். அதை எளிமையா ஆக்கணும். அதுக்கு இந்த தர்மங்கள் தேவைடான்றோம். ஏன்னா எல்லா மனிதனும் எவனுமே உத்தமன் கிடையாது உலகத்துல. எல்லாரும் ஒரு பாவத்தை பண்ணியிருப்போம். அந்த பாவத்தை எதால் அழிக்க முடியும், எங்க அழிக்க முடியும்? நான் பாவம் பண்ணிட்டேன், கடவுள்கிட்ட போய் பாவம் மன்னிப்பு கேட்டா பைத்தியக்காரனா கடவுள், நீ பண்ற பாவத்தெல்லாம் அந்தாளி ஏத்துன்னு தெரியறதுக்கு உலகத்தை பற்றி தெரியாது, எவ்வளவு புத்திசாலி நீ, இன்னைக்கு போது நாளைக்கு சாக போறவனுக்கு உனக்கு இவ்வளவு அறிவுது, கடவுள் உன் பாவத்தை ஏத்து பண்ணா. எந்த ஒரு மனிதனுக்கும், நான் எல்லாருக்குமே சொல்றேன், உலகத்துக்கே சொல்றேன், எந்த மனிதனும் அவாவன் செய்த பாவத்தை அவாவனே தீர்க்கணும். எந்த பாவத்தை எந்த உலகத்துல செய்தியோ அந்த பாவத்துக்கு பரிகாரம் பூமியில செய்துட்டு போகணும். உலகத்துல இறைவன்கிட்ட இருந்து நீ வரும்போது எப்படி வந்தையோ அப்படி போனீன்னா இறைவன் தனக்குள்ள இணைப்பான், இல்லைன்னா வெளியே தள்ளிடுவாமா. இதாம்மா உலக ரகசியம். சொல்லுமா.
இளம் வயது சில காய் தண்ணியும் பழமுமா நல்லா இனிப்பாகவும் சுவையா இருக்கிற மாதிரி முத்துனதுக்கு அப்புறம் ஓட விட்டு தனியா நின்று போகுது. அது மாதிரி இந்த ஞானம்ங்கிறது கடைசியா மனிதனின் முற்றிய பக்குவப்பட்ட நிலையா, இல்ல ஒரு மனிதன் அடைய வேண்டிய கட்டாயமான ஒரு பழ-, பழக்கமா?
இந்த இவ்வளோ ஜனம் வந்திருக்கு, இதே மாதிரி நேற்று இவ்வளோ கூட்டம் இருந்தது. ஏன்னா அதனால தான் இந்த மாதம் ரெண்டு நாளாக வச்சோம், கூட்டம் சேர்க்கக்கூடாது, இந்த ஊரில் வேறு திருவிழா, போலீஸ் சுற்றிக்கினே இருக்குது, நமக்கே நேற்று வந்து சொல்லிட்டாங்க ரொம்ப கூட்டம் சேர்க்காதீங்கன்னு. அதனால் நான் ரெண்டு நாள் வச்சேன் இந்த மாதம் பௌர்ணமி. அதனால் நேற்று இவ்வளோ கூட்டம் இருந்தது, இன்றைக்கி ஒரே நாள் வச்சிருந்தா எனக்கு இடமே இருந்திருக்காது. ஆனால் இவ்வளோ பேரும் இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன? சரி, இங்கே இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் போய் கடவுளை அடைஞ்சிடுவாங்கன்னா ஒருபோதும் அடைய முடியாது. இந்த பாதைக்கு வர்றதுனால என்ன பயன் அவங்களுக்கு நன்மை அப்படின்னா அனுபவம், மனப்பக்குவம், இது ரெண்டுமே இதில் வந்த உடனே தெரிஞ்சிடும். சரி, கடவுள் இப்போ நம்ம எல்லாம் உட்காந்துக்கிறோம், கடவுள் திடீர்னு நீங்கள் வந்துட்டார் பார்க்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ண போற? கடவுள் வந்தா என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேங்க.
இப்போ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், சொல்லிக்கிறோம்.
ஆமா.
என்ன?
கடவுளை கடவுளை பார்த்தா
அப்புறம் என்னத்துக்கு அந்த கடவுளை பார்த்து என்ன பண்ண போற? அவர் பாட்டுக்கு அவர் போக போறாரு.
ஒண்ணுமே எவ்வளவு கேளு நான் தர்றேன்னு சொல்லுவாங்க.
அவர்னா ஒரு பேங்க்ல, ரிசர்வ் பேங்க்ல இருந்து வந்தாருன்னா ஒரு நூறு பொட்டி எடுத்துன்னு வந்தாருன்னா ஆளுக்கு ஒரு பொட்டியாவது கொடுத்துட்டு போவாரு. அவரே நம்ம என்ன கொளுத்துவோமா என்ன படையல் போடுமான்னு அவர் பார்த்துங்கிறாரு. அப்புறம் அவர் வந்து என்ன பண்ண போறாரு? ஆனா இதை பார்க்கறதுக்கு நாத்திக மாதிரி இருக்கும் பேசுறது. ஆனா சிந்திங்கோன்னு சொல்றேன். நான் நாத்திகவாதி இல்லை, ஆத்திகவாதி. அதே நேரத்துல அறிவில்லாத ஆன்மீகத்தை பண்ண மாட்டேன், அறிவுபூர்வமான ஆன்மீகம் பண்ணுவோன்னு சொல்லிருக்கிறேன் இல்லையா? அதனால இறைவனை தேடி நீ ஒன்னும் பண்ண போறதில்லை, இறைவன் வந்தாலும் ஒன்னும் பண்ண போறதில்லை. உன்னை சீர்படுத்திக்கிறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். உன் மனம் பக்குவப்படுறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். அந்த மனம் பக்குவப்பட்டால்தான் கடவுளுடைய காட்சி தெரியும், பிறப்பை தவிர்க்க முடியும், இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்போ உன் மனம் பக்குவப்படுறதுக்கு முதல்ல இது. இதை தான் ரொம்ப அழகா பட்டினத்தார் சொன்னார். அப்பா இந்த யோகம் எல்லாம் பண்றதால ஏன்னா கடவுளை போயிடுவியான்னா ஒருபோதும் போக முடியாதுப்பா. சரி, கடவுளை போய் அடைய முடியாததுக்கு நான் ஏன்பா இந்த யோகம் எல்லாம் பண்ணணும்னா உன் மனம் பக்குவப்படுறதுக்கு தான். அதனால சொன்னார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வே போன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியது என்னார். இவர் சாப்பிட்டேன்னு சொல்ல, இதுதான் அதிசயம். இவ்வளவு சிரமப்பட்டவரு நான் சாப்பிட்டேன் நல்லா இருக்குதுப்பான்னு சொல்ல, இவர் அது சாப்பிட்டுச்சான். ஏன் இவர் அது சாப்பிட்டதுன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு இவர் பக்குவம் ஆயிட்டு இருந்தார் இல்லையா? அது பார்த்த உடனே அருவருப்பா போற மாதிரி இருக்கிறோம் நம்ம. ஆனா அவரு அது சாப்பிடுற மாதிரி பக்குவத்துல இருந்தாலும் அவர் அது சாப்பிட்டுச்சான். அவரை எது சாப்பிட்டது? இறைவன் என்ன சாப்பிட்டான்டான்றார் இல்லையா? அப்படிப்பட்ட நிலை மனப்பக்குவம் வர்றதுக்கு இந்த ஆன்மீக கிளாஸ் அவசியம். இங்க கூட என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இந்த மாசம் உபதேசம் வாங்கிட்டேன், இதோட எப்போ வரணும்? மாசம் மாசம் வரணும்னு. ஏன் மாசம் மாசம்? மாசம் மாசம் அவள் பொறி கடையிலே அது உபதேசம் கொடுக்குறது அப்படி கிடையாது. அனுபவம் வராத அடுத்த உபதேசம் கொடுத்தா அது பயணத்து தான் போயிடும். ஆனால் இந்த கிளாஸுகள் நீ மாசம் மாசம் வரும்போது தான் ஒவ்வொரு ரகசியங்களும் நீ தெரிஞ்சுக்க முடியும். அதனால மாசம் மாசம் வாங்கணும். வர முடியாதவங்களை நான் என்ன பண்ண முடியும்? போய் வண்டி வச்சாட்டுன்னு வர முடியும் சொல்லுமா? உண்மை தெரியாத வரைக்கும் செத்து போனோம்னு நினச்சேன். உண்மை தெரிஞ்ச உடனே வாழணுன்ற ஆசை வந்து, நீ செத்து போகிறதுக்காக உன் தாய் உன்னை பெற்றாங்க, நீ செத்து போகிறதுக்காக உன்னை ஊட்டி ஊட்டி இன்னைக்கு உனக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, நீ சம்பாதிக்கிற சாப்பிட்டுப்ப. நீ தவழும் போது நீ சம்பாரிச்சு சாப்பிட முடியுமா? அப்போ அந்த தாயும் அந்த தகப்பனும் எவ்வளோ சிரமப்பட்டு உன்னை ஆளாக்கணும்னு உழைச்சிருப்பாங்க. அந்த உழைச்ச உழைப்பை ஒரு செகண்டில் போய் தற்கொலை பண்ணிக்கிறதோ, ஒரு செகண்டில் தூக்கு போட்டுக்கிறதோ, ஒரு செகண்டில் மருந்து குடிச்சு போகிறதோ, அதை விட முட்டாள்தனம் எது இருக்குது? உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது. அத்தனை ஜீவராசிகளுக்கும் கடவுள் தெரியாது. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், இந்த மனித உருவம் அமைஞ்சது நீ கடவுளை அடையறதுக்கு, செத்து போகிறதுக்கு இல்லை.
செத்து போனீங்கன்னா மிருகத்துக்கும் உனக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும். மனிதன்றவன் வாழ்க்கையில வாழ்ந்துக்கினே இறைவனை அடையணும், இதுக்காக தான் நான் இந்த உலகத்துக்கு வந்தேன் அப்படின்ற நினைவோட வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கை அது. அதனால அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுங்க. முதல்ல நான் ஏன் வாழணும், செத்து போனோம், எல்லாம் இருக்குது ஏன் செத்து போகணும், இப்ப எதுவுமே இல்லை ஏன் வாழணும்னு ஆசை. உண்மை தெரியாத வரைக்கும் நம்ம உலகத்துல எதுக்குன்ற எண்ணம். உண்மை தெரிஞ்ச உடனே நான் இந்த உலகத்தை விட்டே போகக்கூடாது, நிலையா நின்று எல்லாத்தையும் சாதிக்கணுன்ற எண்ணம். அப்போ உண்மை தெரியாத வரையும் குழம்புன, உண்மை தெரிஞ்ச உடனே தெளிவாயிடும். ரொம்ப நன்றி.
சாமி, இப்போ பாடம் முடிஞ்சது, பாடம் பண்ணிட்டு இருக்கிறப்ப இப்போ நான் பண்ணுறதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, என்னோடய செயல்கள் எல்லாமே வந்து புருவ மையத்திலேயே நடக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து வா வண்டி ஓட்டி வாகனம் ஓட்டுறேன்.
ஆமாம்,
அது எந்த செயல் இருந்தாலும் எனக்கு அந்த நினைவுகளே இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து நான் பாடம் பண்ணும்போது நான் இது வரைக்கும் பார்க்காத முகங்கள் எனக்கு வருது.
பல ஆயிரம் முகங்கள். ஏன்னா நம்ம என்ன நினச்சின்னுக்கிறோம், நம்ம இப்போ தான் பிறந்தோம், இப்போ தான் வளர்ந்தோம் அப்படின்னு நம்ம நினச்சின்னுக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளை நம்ம அறியல. அதனால இப்போ நம்மளை அறியும் போது எத்தனை கோடி வருஷமா பிறந்து செத்துன்னுக்குறோம். முஸ்லீம் மதத்தில் சொல்கிறோம் செத்தவன் பிறந்தது இல்லைன்ட்டு, கிறிஸ்தவ மதத்தில் சொல்றோம் செத்தவன் பிறந்த செத்தவன் பிறக்காத போது ஏன்டா நாற்பத்தாறு நாள் பூஜை எல்லாம் பண்ணணும், அவன் தான் போயிட்டானே. இது அறியாமையில் பண்ற விஷயங்கள். மனிதன் இந்த உண்மை அவனுடைய பாதையில அவன் அறிய போகும்போது தான் அவன் எத்தனை கோடி பிறவியில வந்தான், அந்த பிறவிகளை எது எதெல்லாம் சந்திச்சான், அதெல்லாம் நினைவுக்கு வரும். அந்த நினைவுகள்லாம் உன்னை விட்டு வெளியே போகும். வெளியே போன உடனே நீ நீயா நிற்ப, அது வரைக்கும் குழப்பத்தில் இருப்ப. அதனால தொடர்ந்து இந்த பாடங்களை பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள்லாம் வெளியே போயிடும். இன்னும் நீங்க கண் ஏற்கனவே இருந்த காட்சிகள்லாம் வெளியே போயிடும். இந்த காட்சிகள்லாம் வெளியே போனாதான் இறைவனுடைய காட்சி வரும். அது வரைக்கும் நீங்க காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஆன்மீகத்துல தெய்வீகத்துல யாராவது அவசரப்பட்டீங்கன்னா வீணா போயிடுவீங்க. அவசரம்ன்றதை வச்சுக்க கூடாது. அமைதி மட்டும்தான் இருக்கணும், ஆரவாரமே இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடுன்றதை அமைதியில போறது. ஆரவாரம் அமக்கலம் பண்றது தெய்வ வழிபாடுல கூட்டமா சொல்லி தெய்வ வழிபாடு நடத்த முடியாது. அதனாலதான் அழுகணி சித்தர் ரொம்ப அழகா சொல்லுவார், தெய்வத்தை எப்படிடா பார்க்கணும்னு, தனித்து நின்று பாடுறான்னு. அது எங்கப்பா பார்க்கணுன்னாரு, இப்ப நீ சொன்னியே சுழிலேயோ ஞாபகம் போதுன்ட்டு அங்க பாடுறான்னாரு. அதனால சொன்னாரு, முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன்னு. அத்தை அடக்குன்னா மாமியாரை போய் அடிக்கக்கூடாது, அடக்கணும்னு நினைக்கக்கூடாது, மூச்சை அடக்கணும். அது அடங்கின நேரத்துல தான் உனக்கு உண்மை தெரியும். அந்த மூச்சு புசு புசு புசுன்னு பாம்பு சீர்ற மாதிரி சீரிங்கிற வரைக்கும் உண்மை தெரியாது மனுஷனுக்கு. அதனால அந்த மாதிரி அந்த நிலை வரும்போது உங்களுக்கு அதெல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். கடவுள்னா என்ன, அதுக்கு ஜாதி இருக்குதா, அதுக்கு மதங்குதான்றது அப்போ புரியும். அது வரைக்கும் இந்த மதத்துல ஜாதியில சுத்திக்கிட்டு தான் இருப்பீங்க. ஜாதிலையும் மதத்திலையும் சுத்துறவன் இகத்தோட போறவன், மதத்தை கடந்த ஜாதியை கடந்து போறவன் பரத்துக்கு போறவன். இவ்வளவுதான் சாமி வித்தியாசம்.
வணக்கம் ஐயா, என் பேர் பரமேஸ்வரன். கும்பகோணத்துலேருந்து வரேன்.
என்னோடய தேடல் வந்து ஆன்மீக தேடல் ஒரு இருபத்தோரு வருஷமாக, இருபத்தோரு வயசில் தேட ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் சரியான புரி நான் தேடி போகல, இல்லை எனக்கு கிடைக்கல, நான் சரியான தேடல் இல்லைன்ட்டு தான் என்னோடய எண்ணம். உங்களை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன மார்ச்சில் தென்காசியில் எங்கள் அக்கா வீட்டில் போயிருக்கும்போது ஒரு வீடியோவில் தான் தற்செயலாக பார்த்தேன். அதுலேருந்து உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு உங்களை தே அந்த ஒரு வருஷமாகவே இப்போ போக்குவரத்து இல்லை, இங்கே வர முடியல. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அக்டோபர் நவம்பரில் கேட்கும்போது இந்த மாதிரி ஆசிரமம் கட்டிகிட்டு இருக்கேன், பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் டிசம்பரில் தான் என்னால் வர முடிஞ்சது, வந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வர முடியுது, உங்களை பார்க்க வந்தேன். எனக்கு உங்கள் ஆன்மீக தேடல் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு யார்கிட்ட போய் நான் கேட்கணும், என்ன கேட்கணுன்றதே தெரியாமல் இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு ஒரு இயற்கைன்றது ஒன்று இருக்குது, தெய்வம்ன்றது இருக்குது, அது எப்படி அறிஞ்சுக்கிறன்ற விஷயம் எனக்கு புரியல ரொம்ப நாளாக. அதை உங்களை பார்த்தோன்னா ஓரளவுக்கு எனக்கு ஒரு ஒரு பர்சன்ட் ஓரளவுக்கு புரிஞ்சுது, தெய்வம்னா நமக்குள்ளதே இருக்குது, அதை தேடணும், தேடினா தான் கிடைக்கணும்னு. எனக்கு என்ன சந்தேகம்னா, அன்னைக்கு காலையில் வரும்போது ஒரு படித்தேன், ஒரு இறப்பை பற்றி, அது அகத்தியர் முனிவர் என்று ஒன்று கேட்டிருக்காரு. ஒரு விஷயம் நான் யூடியூப்பை பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது உண்மையாக பொய்யான்றது வந்து உங்களை மாதிரி மகான்கள்கிட்ட கேட்டால் தான் அந்த விளக்கங்கள் தெளிவு வரும்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்னென்னா உயிர் போகிற வழியில் உடம்புல ஒம்பது பதினோரு வழியில் போகுதுன்னு படித்தேன். அந்த யூடியூப்பில் ஒரு விஷயம் படித்தேன். அந்த பதினோரு வழியில் ஒம்பது துளைகள் வழியாக போகுது, பதினோரு துளைகள் வழியாக போகுதுன்றது வந்து அதில் என்ன போட்டிருந்தாங்க, அந்த கண்கள், காது, மூக்கு ரெண்டு.
பதினோரு துவாரமாகுது மனுஷனுக்கு,
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஏழு ஒம்பது துவாரம் இருக்குது.
அப்புறம் பதினொன்னுன்றீங்க.
பதினொன்றுன்றது வந்து அவங்க ஒன்று நாவின்னு எக்ஸ்ட்ரா போட்டு அவங்க அவங்க போட்டிருந்தாங்க.
தப்பா படிச்சுட்றீங்க. மடையனா அவன் சொன்னவன், அவன் சொன்னவன் மடையன் இல்லை, புத்திசாலி.
அதான் கேட்டாங்க, நாவின்றது நீ அதை எனக்கு அது என்னன்றது.
நம்ம படிச்சது பேப்பர்ல தப்பா படிச்சு போடுவோம். அதனால ஒன்பது துவார வழியா போவோம். எந்த துவார வழியானா சாக தானே போறோம்.
ஆமாம், இல்லை அது அதை நம்ம அந்த பயிற்சி பண்ணும்போது உணர முடியுமா?
அப்புறம் அது எந்த வழியா போனா என்ன, உடலை விட்டு அது போக போகுது. இதை தெரிஞ்சுக்கின்னு என்ன பண்ண போற? அந்த வழியில போவானான்னு சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை அதை உணர முடியுமா? நம்ம அந்த முடியுமா?
ஒன்றும் உணர முடியாது, ஒன்றும் உணர முடியாது.
உயிர்கள் எப்படி போகும்?
இந்த பயிற்சி உடல் மேலே இருக்கிற எண்ணத்தை விட்டுணும் முதல்ல.
ம் ம்
அதுக்கு தான் இந்த பயிற்சியை. நீ உடல்ல இந்த துவாரம் அந்த துவாரம் யோசித்தினா உனக்கு மனம் வந்துச்சுன்னு அர்த்தம். இதெல்லாமே யோசிக்கக்கூடாது. உயிர் இருக்குது, நான் இருக்கிறேன் அப்படின்ற எண்ணத்தோட போங்க. அதுதான் உங்களுக்கு வழியை தவிர எங்கே சாவறோம், எப்படி சாவறோம், வண்டியில் மாட்டின்னு சாவறோம், ஒன்பது வாரம் ஒரே இடத்துல நச்சிங்க போகுது, அதனால என்ன பண்ண முடியும்?
அது கிடையாது.
அதனால அந்த க அந்தங்கெல்லாம் போகக்கூடாது.
சரி சரி, அந்த
மரணம் ஜனனம் உலகத்துல இயற்கை இல்லையா? அதனால தானே சொன்னார் வள்ளுவர், ரொம்ப அழகா சொன்னார், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னார்.
சரி
அப்போ மனுஷன் ஒருத்தன் பிறந்தாய் போச்சு, அவன் பொய்ன்னு சொல்ல முடியாது, சாக போறதும் பொய்ன்னு சொல்ல முடியாது.
கிடையாது.
ரெண்டுக்கும் நடுவுல கடவுளை புட்டுறா, இல்லைன்னா வைக்கா போறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாயிடும்னாரு. அதனால நான் எப்படி சாவேன், ஏன் சாவேன், இந்த கேள்வி கேட்டேன்னா கடவுளை தேட முடியாது. நான் எப்படியாவது சாவறேன், கடவுளே உன்னை நான் சாவத்துக்குள்ள அடையணும், அந்த எண்ணம் மட்டும் வச்சுங்க கடவுள் அடையணும்.
ஆனால் கடவுள் ஆடு. நான் என்னோடய உடலை பற்றி ஒரு இந்த பயிற்சி பண்ணுறதுனால அது இதனால ஏதாவது ஏதாவது குறைன்றது இல்லை, இது தடங்கள் வருமான்றது கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல இந்த கால் இதுக்கப்புறம் முடங்கிட்டு.
தடங்கள் இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி வந்துருச்சு இல்லை, பண்றதுக்கு முன்னே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இல்லை, அப்புறம் எப்பவுமே வர தடங்கள் உனக்கு வந்து.
என்னங்க? ஆமாம், எனக்கு ஏழு வருஷம் ஆச்சு ஆக்சிடென்ட் ஆகி.
அதனால தான் சொல்றது விதிப்படி தான் உன் வாழ்க்கை.
அது
இப்போ இதுல வந்துட்டு இதுல முழுமை பெறுவேன்னு சொல்ல முடியாது.
இல்லை, முழுமை பொருள், அதை பயிற்சி பண்ணுறதுக்கு இடைஞ்சல் வரும்ன்றாங்க.
அதான்பா பயிற்சி. பயிற்சின்னா ஒரு பயிற்சி இல்லை, இது ஆயிரம் ஆயிரம் பயிற்சி இருக்குது.
ம்
நீ அது வரைக்கும் கண்டினியூவா வருவியான்னு சொல்ல முடியாது.
ஆமாம், அது இயற்கை.
ஏன்னா விதி முடிவு பண்ணணும். நீ முழுமையான ஞானி ஆகணும்னு விதி முடிவு பண்ணாதான் நீ ஆக முடியும். இல்லைன்னா ஒரு உபதேசம் வாங்கிட்டு அதோட ஆறு மாசத்துக்கும் ஒரு வருஷத்துக்கு வர மாட்டேங்குது. ஒருத்தன் வந்தான் நேற்று உபதேசம் வாங்கிட்டு போனான். அவன் ரெண்டு மாசத்துக்கு முன்ன உபதேசம் வாங்காந்தே மறந்து போயிட்டான். அப்புறம் அவனுக்கு எந்த உபதேசம் கொடுத்தா என்ன பண்ண போறான் அவன்? ஏன்னா அவனுக்கெல்லாம் உலக பற்று, உயிர் பற்று இல்லை, கடவுள் பற்று இல்லை. இது வந்து கடவுள் பற்றும் உயிர் பற்றும் ஊனம், உலக பற்றும் உடல் பற்றும் மறக்கணும். அவனுக்கு தான் சாத்தியம்.
குழந்தை, எனக்கு ரெண்டு பையன் இருக்காங்க. ஒரு எந்த வயசுலேருந்து இந்த பாதையில் நம்ம?
பதினஞ்சு வயசுலேருந்து வரலாம்.
பதினஞ்சு வயசுலேருந்து
ஆமாம், உங்கள் ஆசை வந்து அஞ்சு வயசுலேயே எதுவுமே விட்டுலானுங்க.
இல்லை.
விளையாட்டு பருவத்தில் இதுக்கு வந்தால் அது என்ன என்ன செய்யாது. எங்கிட்ட நிறைய பேர் அது மாதிரி வந்தவங்க அது செய்ய முடியாது. அதுக்கு அந்த பற்று வராது. அதுக்கு விளையாட்டு புத்தி தான் போகும். அதனால பருவம் வந்த பிறகு இட்டுன்னு வாங்க.
சிறு துன்பத்திற்கு கூட தற்கொலை முடிவுக்கு வருகின்றார்கள். உண்மையில் அப்படி ஏற்படும் மரணத்தால் அந்த மனம் அதன் பிறகு அமைதி கொள்ளுமா? அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் விரிவாகவே விளக்குங்கள்.
முன்காலத்திலெல்லாம் ஒருத்தர் இறந்துட போகிறார். இறக்க போகும்போது அவர் இறக்க போகிறவருக்கும் நம்ம இறந்துட போகிறோம்னு தெரியும், அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அவர் இறந்துடுவாருன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் அவர்கிட்ட போய் மகாபாரதம் படிப்பாங்க, அவர்கிட்ட போய் ராமாயணம் படிப்பாங்க. இது ஏன் படித்தாங்க? இந்த ராமாயணம் படித்தா அவர் உயிர் பெற்று வந்துடுவாரா? மகாபாரதம் படித்தா உயிர் பெற்று வந்துடுவாரான்னா இல்லை. அவருடைய நினைவுகள்லாம் மாறி மரண காலத்தில் இறைவன் நினைவு நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் பாட வச்சாங்க. இப்போது இந்த தற்கொலை முயற்சின்றதே அவன் துன்பத்தில் தற்கொலை பண்ணிக்கிறான். எந்தெந்த க இதில் பணம் இல்லை தற்கொலை பண்ணிக்கிறான். அவன் மறுபடியும் பிறந்த உடனே அதே தொழிலை செய்ய ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அந்த நினைவு தான் பிறப்பு, அந்த பிறப்பு தான் செயல், செயல்தான் துன்பத்துக்கு அடிப்படை. அப்படி இருக்கும்போது அவன் எந்த நினைவில் ஒரு காதல் விஷயத்தில் அவன் மரணம் அடைகிறான்னா அவன் பிறந்த உடனே திருப்பி அதுலேயே செய்வான். ஒரு திருட்டு விஷயத்தில் மரணம் அடைகிறான்னா அவன் மரணம் அடைஞ்ச பிறந்த உடனே ஸ்கூல் பசங்க நாலு பேர் படிக்கும்போது கூட பக்கத்தில் இருக்கிறவன் பேனா திருடுவான். ஏன்னா இந்த இளமையில் யாருமே சொல்லிக் கொடுக்கல, அவனுக்கு இயற்கையாகவே அது வந்துடுச்சு. அதுக்கு அடிப்படை அவனுடைய மரண காலத்தில் இருந்த நினைவு தானே தவிர துன்பம் விலகவே விலகாது. மேலும் மேலும் துன்பமே வரும்.
மரணம்ன்றது நீ நீயா மரணிக்க கூடாது, அது தவறான செயல். அது இறைவன் உனக்குன்னு சில செயல்களை இந்த உலகத்தில் செய்யறதுக்காக கொடுத்துக்கிறான். அந்த செயல்களை செய்து இயற்கையான மரணம் அடைஞ்சால் அந்த மரணத்தில் துன்பமே கிடையாது. செயற்கையான முறையில் நீ து மரணம் அடையும் போது மறுபடியும் பத்து முறை பிறந்தாலும் துன்பத்துக்கு தான் நீ ஆளாகுவ. அதனால் இதெல்லாம் விட்டு விலகிட்டு நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், அமைதியோடு வாழணும், அடுத்தவனை ஏமாற்றக்கூடாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு தர்மத்தை செய்யுங்க, மன அமைதியோடு வாழ்வீங்க. இந்த தற்கொலை முயற்சியால் ஒரு பயனும் உன்னை பெற்றவங்களுக்கும் பயன் இல்லை, உனக்கும் பயன் இல்லை. நீ பிறந்ததுக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். அந்த அர்த்தத்தோடு வாழணும்னா நீ அமைதியான வாழ்க்கை வாழ்ந்தீன்னா நல்லா இருக்கலாம். அது மரணம் வரும்போது வரட்டும், இயற்கையாக வரட்டும், நீயா அதை தேடி போகாத. அதுதான் என்னுடைய அறிவுரை.
விரக்தியில் மனநோயில் வாடுவோருக்கு எது நிரந்தரமான தீர்வாக இருக்க முடியும்?
யார் ஒருத்தருக்கும் விரக்தி அடையும் போது தான் இறைவனை தேடுறான், விரக்தி அடையும் போது தான் ஞானத்தை தேடுறான், விரக்தி அடையும் போது தான் ஒரு குருவை தேடுறான். விரக்தின்னு ஒன்று இல்லைன்னா ஞானத்துக்கு தே வரமாட்டான். அவன் வாழற வாழ்க்கையை சொகுசுன்னு வாழ்வான். ஆனால் அந்த விரக்தின்றது தான் மனசுக்குள்ளே வச்சுக்க கூடாது. வச்சுக்கினா அது மேலும் மேலும் துன்பத்தை தான் கொடுக்கும். அந்த விரக்தி ஏதாவது ஒரு பொருள் மேலே பயன்படுத்தணும். ஒரு இரு ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு நண்பருக்கு ஒரு நண்பருக்கு ஏதோ ஒரு கஷ்டம், அவர் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. அதை அடுத்தவங்ககிட்ட சொல்லலைன்னா மனம் அழுத்தமாகி நோயாகவே மாறிடும். அப்போது அவர் என்ன பண்ணணும், அவருடைய நண்பர்கிட்ட அப்பா எனக்கு இப்படி கஷ்டம் இருக்குது, இப்படிப்பட்ட துன்பம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் மனத்திலிருந்து அந்த துன்பம் வெளியேறும், ஃப்ரீயாக இருப்பார். எதையுமே அடுத்தவங்கக்கிட்ட சொல்லி வாழ்ந்தால் அது பயன் பயன் கெடாது. ஆனால் அடுத்தவங்ககிட்ட சொல்லாமல் உன் மனசுக்குள்ளே இதை சொல்லக்கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வச்சு வாழும்போது இதில் வர்றது தான் ஹார்ட் அட்டாக்கு, மார்வலி, இதெல்லாம் வந்து துன்பத்துக்கு ஆளாவீங்க. அதனால் மற்றவங்கக்கிட்ட பரிமாறிக்குங்க. உன்னுடைய எல்லாருக்கிட்டும் போய் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. சொல்ல முடிஞ்சவங்கக்கிட்ட சொல்லி பரிமாறி மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க, லேசாக வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே தேவையற்ற எண்ணங்களை போட்டு அழுத்தி மனம் வெயிட் ஆகும்போது அது மரணத்துக்கு வழிவகுத்துரும். அதனால் அதெல்லாம் விட்டு விலகி இறைவனோடு கலந்து வாழுங்க, இறைவனை வழிபடுங்க, வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்.